பெயர் இல்லாத ரயில்வே நிலையம் ஒன்று இருக்கிறது. இந்தியாவில் பெயர் இல்லாத ரயில்வே நிலையம் மேற்கு வங்காள மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. அங்கு வர்த்தமான் மாவட்டத்தில் ரெய்னா, ரெய்னாகர் ஆகிய இரு கிராமங்களுக்கு இடையே அந்த ரயில் நிலையம் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இந்த நிலையம் தொடங்கப்பட்ட போது தெற்கு ரெய்னாகர் என்றே பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் ரெய்னா கிராமத்தை சேர்ந்த மக்கள் இந்த நிலையம் தங்கள் கிராம நிலத்தில் தான் அமைந்துள்ளது, எனவே ரெய்னா என்றே பெயர் சூட்ட வேண்டும் என்று போராட்டம் நடத்தினர். அதைத் தொடர்ந்து இந்த ரயில் நிலையத்துக்கு பெயரிடுவது தொடர்பாக ரெய்னாகர், ரெய்னா கிராமங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு சென்றதால் இந்திய ரயில்வே தற்காலிகமாக அந்நிலையத்தின் பெயர் பலகையிலிருந்து ரெய்னாகர் பெயரை நீக்கியது. இன்று வரை அந்த பெயர் பலகையில் எந்த பெயரும் எழுதப்படவில்லை. வெறும் அஞ்சல் பலகையாகவே உள்ளது. இந்த ரயில் நிலையத்தில் பெயர் பலகை இல்லாவிட்டாலும் பயணிகளுக்கு ரெய்னாகர் என்ற பெயரிலேயே தொடர்ந்து டிக்கெட் வழங்கப்பட்டு வருகிறது.